என்னுடைய உள்ளார்ந்த உலகம், எனது உள்ளார்ந்த சூழல் தியான நிலையில் இல்லாவிடில் நான் குழப்பமாகவும் அமைதியற்றும் இருக்கிறேன். நான் எப்போதும் சண்டையிடு அல்லது ஓடிவிடு அல்லது செயலற்று இரு என்ற மனநிலையில் இருக்கிறேன். மேலும் இது நமக்கு நல்லதல்ல. நீங்கள் மருத்துவராக அல்லது குழந்தைகளையும் கணவரையும் குடும்பத்தினரையும் சமையல் மற்றும் வாழ்வின் எல்லா விஷயங்களையும் கையாளுகிற அம்மாவாக இருக்கலாம். மருத்துவர்கள் எந்த ஒரு பெண்மணியையும் சாதாரண இந்திய பெண்மணியை விடவும் வேலைப்பளு மிக்கவர் என்று நான் நினைக்கவில்லை, இல்லையா? மேலும் இது நமக்கு நேரமில்லை என்பதல்ல, வேலைக்கு நேரத்தை நாம் வகுத்து ஒதுக்க வேண்டும். நான் 30 ஆண்டுகளுக்கும் மேலாக என் சொந்த தொழிலை நடத்தி கொண்டிருந்தேன். மருந்தாளுநராக இருந்திருக்கிறேன். ஒரே சமயத்தில் பல தொழில்களை நடத்தி கொண்டிருந்தேன். எனக்கு ஒரு குடும்பமும் இருந்தது. நான் ஒரு நாளைக்கு சராசரியாக 1 மணி நேரத்திற்கு தியான பயிற்சிகளையும் செய்து கொண்டிருந்தேன். நான் கண்களை மூடி தியானம் செய்த போதெல்லாம் ஒரு அடிப்படையான விஷயத்தை கவனித்திருக்கிறேன். உங்களுடைய உணர்வு நிலையும் உங்களுடைய வாழ்க்கைக்கான வெளிப்புற அணுகுமுறையும் உங்கள் கண் முன்னால் வருகிறது. உதாரணமாக, நான் காலையில் தியானம் செய்து கொண்டிருந்த போது அடிக்கடி ஒரு யோசனையும் தோன்றியது. நான் என்னுடைய பகல் வேளையில் என்ன செய்ய வேண்டும்? எனக்கு இருந்த சந்திப்புகள், நான் எந்தெந்த தயாரிப்புகளை வாங்குவதற்கான ஆர்டர் கொடுக்க வேண்டும். ஒரு மாணவராக இருந்தபொழுது, நான் தியானம் செய்த பொழுது, நான் 3ஆம் ஆண்டு மருந்தியல் படித்துக் கொண்டிருந்த போது என்ன படிக்க வேண்டும் என்று என்னுடைய மனதில் அது சரியாக தோற்றமளிக்கும். நீங்கள் அமைதியாக இருக்கின்ற பொழுது, நீங்கள் மௌனமாக ஆழ்ந்த தியானத்தில் இருக்கின்ற பொழுது, நீங்கள் படிக்க முயற்சித்தால் மிகவும் விரைவாக தியானம் செய்யாத ஒருவரை காட்டிலும் விஷயங்களை சிறப்பாக புரிந்து கொள்ள முடியும். என்னுடைய உள்ளார்ந்த உலகம், எனது உள்ளார்ந்த சூழல் தியான நிலையில் இல்லாவிடில் நான் குழப்பமாகவும் அமைதியற்றும் இருக்கிறேன். நான் எப்போதும் சண்டையிடு அல்லது ஓடிவிடு அல்லது செயலற்று இரு என்ற மனநிலையில் இருக்கிறேன். மேலும் உண்மையிலேயே இது நமக்கு நல்லதல்ல. மாறாக நான் ஓய்வு நிலையில் இருக்கும் பொழுது என்னுடைய உள்ளுலகம் மாறிவிடுகிறது. வென்ட்ரல் வேகஸ் நரம்பு தூண்டுதல் ஏற்பட்டு அதனால் ஹைபாக்சிக் சுவாச தூண்டுதலில் HVR ஒத்திசைவு ஏற்படுகிறது. நமது இரத்த அழுத்தம், நமது உணர்வுறு நிலை எல்லாம் மாறுகிறது. ஒரு நல்ல உதாரணமாகிய டாக்டர் ப்ரூஸ் லிப்டன் என்பவரால் செய்யப்பட்ட ஒரு ஆய்வு பற்றி உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். அவர் மரபணு வெளிப்பாட்டில் சுற்றுச்சூழலின் பாதிப்பு குறித்து நிறைய ஆய்வுகள் மேற்கொண்டார். உதாரணமாக, கர்ப்பிணி பெண்கள் ஒரு மோசமான சுற்றுச்சூழலில் அல்லது மோசமான குடும்பச் சூழலில் இருக்கும்போது, அவர்கள் கணவர் வீடு திரும்ப காத்திருக்கும் பொழுது எப்போது வீட்டுக்கு வருவார் என்பது கடவுளுக்குத்தான் தெரியும் என்ற நிலையில் இருக்கும்போது, ஒருவேளை அவர் வந்தால் ஒரு துப்பாக்கியுடன் வந்து அவர் தலையணைக்கு அடியில் துப்பாக்கியை வைத்துக்கொண்டு உறங்குகிறார் என்ற சூழ்நிலை இருந்தது என்றால், மனைவி எப்பொழுதும் ஒரு மன அழுத்தம் மிகுந்த சூழலில் இருக்கின்றார். அப்போது அவர் கர்ப்பமடைந்தால் அவர் இதயத்தில் வைத்திருக்கின்ற அழுத்தம், அவரது உடலில் இருக்கின்ற மன அழுத்த ஹார்மோன்கள் பிளாசென்டல் உறையை கடந்து கருவையும் பாதிக்கக்கூடும். இதனால் என்ன விளைகிறது? உடலின் உறுப்புகளுக்கு அல்லாமல் கால்களுக்கு மிகுதியான இரத்தம் பாய்கிறது. முன்புறணி அல்லது ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ் குறைவான இரத்தத்தையே பெறுகிறது. அமிக்டெலா என்று அழைக்கப்படும் பின் மூளை அதிக இரத்தத்தை பெறுகிறது. ஆகையால் ஒரு எளிய பயிற்சியால் கர்ப்ப காலத்தில் மட்டுமாவது அமைதியாக நிதானமாக இருக்கின்ற ஒரு எளிய பயிற்சியால் ஒரு அழகான பலனை, முன்புறணி மூளை பகுதிக்கு அதிக இரத்தம் கிடைக்கப் பெறுகின்ற குழந்தையை, அதாவது உடல் உறுப்புகளுக்கு இரத்தம் கிடைக்கப் பெறுகின்ற சமன்பட்ட நிலையை பெறலாம். அதாவது அதிகம் என்பதல்ல, ஆனால் எல்லா பகுதிகளுக்கும் சம அளவு கிடைக்கப் பெறும் நிலை. ஏதோ ஒன்றின் காரணமாக ஏதோ ஒன்று பாதிக்கப்படாமல் ஒரு முழுமையான வாழ்வு, முழுமையான வளர்ச்சி. நீங்கள் அமைதியாக இருக்காமல் உங்கள் எதிர்கால சந்ததிக்கு பிரச்சனைகளை உருவாக்க விரும்புவீர்களா? நீங்கள் காலையில் அமைதியாக தியானம் செய்தால் என்ன நடக்கிறது? அந்த தியான நிலை உங்கள் அன்றாட வேலைகளிலும் கூட நல்ல விளைவை தருகிறது. நீங்கள் ஒரு அறுவை சிகிச்சை அறையில் இருக்கிறீர்கள். நீங்கள் ஒரு தியான நிலையில் இருக்கிறீர்கள். நீங்கள் அமைதியாக மொத்த செயல்பாட்டையும் எவ்விதமான பதற்றமும் இன்றி, அழுத்தமின்றி செய்து முடிக்க முடியும். நீங்கள் நம்பிக்கையுடன் செயலாற்ற முடியும். நான் ஒன்றை செய்ய முற்படுவதாக எடுத்துக்கொள்வோம். அதற்கு சில நிமிடங்களுக்கு முன்பாக நான் அமைதியாகவும் நிதானமாகவும் இருந்த என்னுடைய காலை தியானத்தின் நிலையை திரும்பக் கொண்டு வர முடிந்தால் நான் அந்த வேலையை நிபுணத்துவத்துடன் கையாள முடியும். ஏனென்றால் நான் அந்த வேலையை தொடங்குவதற்கு முன்பாக நான் அதை பற்றிய முழு விவரத்தை, அதன் படிநிலைகளை மனதளவில் அறிகிறேன். மாணவர்களுக்கும் கூட ஒவ்வொரு படியையும் மிகுந்த புத்திசாலித்தனமாக அறிந்து கொள்ள முடியும். ஆகையால் ஒரு பாடத்தை 3-4 முறை படிப்பதற்கு பதிலாக ஓரிரு முறைகளிலேயே அதை புரிந்து கொள்ள முடிகிறது. நாம் எதை செய்யும் போதும் மிக குறைந்த அளவே தவறுகள் ஏற்படும். இவை அனைத்தும் உங்களுக்கு நேரத்தை மிச்சப்படுத்தாதா? ஒரு தியான நிலையில் உள்ள மனம் யாரிடம் பேச வேண்டும், யாரை சந்திக்க வேண்டும் என்று புரிந்து கொள்கிறது. அது நான் என் நேரத்தை எவ்வாறு பயனற்ற விஷயங்களில் விரயம் செய்யக்கூடாது என்பதையும் குறிக்கிறது. உங்கள் உள்ளார்ந்த உலகில் உள்ளார்ந்த விஷயங்களில் கவனம் கொண்டவர்களாக ஆகிறீர்கள். ஆகையால் உண்மையில் அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் தியானத்தில் செலவிட்டிருந்தாலும் கூட பயனற்ற விஷயங்கள் தவிர்க்கப்படுவதால் நீங்கள் உங்களுக்கென்று அதிக நேரத்தை சேமிப்பதாக அது ஆகிறது. அமெரிக்காவின் பென்சில்வேனியா மாநிலத்தின் யார்க் பல்கலையில் தனிச்சிறப்பான ஆய்வுகளை நடத்தியிருக்கிறோம். அதில் உடல் நலம் பேணும் செவிலியர்கள், மருத்துவப் பணியாளர்கள் மற்றும் மருத்துவர்களுக்கு ஏற்படும் மன அழுத்தம் மற்றும் சோர்வு முற்றிலும் குறைந்து அவர்களுடைய தூக்கத்தின் தரமும் உடல் ஆரோக்கியமும் மேம்பட்டதை கண்டறிந்தோம். ஆகையால் நான் என் கண்களை மூடிக்கொண்டு காலையில் சில நிமிடங்களுக்கு தியானம் செய்ய முடிந்தால், மாலையிலும் நான் உறங்கச் செல்லும் முன்பாக சில நிமிடங்கள் செலவிட்டால் அது என் வாழ்வின் தரத்தை முன்னேற்றுகிறது என்றால் அது செய்யத் தகுந்ததன்றோ? ஒரு மணி நேர முதலீட்டில் உங்கள் முழு வாழ்க்கையையும் பாதுகாக்கும் என்றால் அதை செய்வது சிறந்ததுதான்.